ஆ சரி. இங்க பார்த்து கதை சொல்லு. ஆ சொல்லுமா, கதை சொல்லுமா.
ஒரு ஊர்ல ஒரு அம்மாவும் ஒரு தங்கச்சியும் ஒரு அம்மால மடியில படுத்து சிரிச்சுட்டு இருந்துச்சு.
ம். ம்.
அம்மாவும் படுத்து பஸ்ல சிரிச்சுட்டு இருந்தாங்களாம்.
ம்.
திடீர்னு ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு புள்ளைக்கு தெரியலையாம்.
ஆ ஓகே.
அது புள்ளைக்கு தெரியும்னா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போகணும், அம்மா நம்மளை போய் சொல்லி வெளில நம்மளை ஆஸ்பத்திரிக்கு போய் சொல்லி நம்ம டிமார்ட்டுக்கு வந்து அம்மா போய் சொல்றாங்கன்னு நினைச்சிச்சு.
ஆ. ம். ஓ!
அதுக்கப்புறம்
டிமார்ட்டுக்கு. எதுக்கு டிமார்ட்டுக்கு?
சும்மா விளையாட்டுக்கு.
விளையாட்டுக்கு. சரி, சரி, சரி.
அதுக்கப்புறம் விளையாட்டுக்கு சொன்னோன்னா ஆஸ்பத்திரிக்கு போய் இதுக்கு ஒரு குண்டிய ஊசி போட்டுட்டு அப்படியே குண்டிய ஊசி போட வரும்போது
ம். ஆ. ஊசி கையில கூட போடுவாங்கம்மா. கையில ஊசின்னு சொல்லு. கையில கூட ஊசி போடுவாங்க.
கையில ஊசி போட்டு அழுத்தே நிச்சான்.
ஆ. ம்.
அது திடீர்னு ஒரு பக்கத்துல என்னமோ வச்சாங்க.
ம்.
அந்த மருந்து என்ன பாப்பா குளிச்சோன்னே அதுக்கப்புறம்
ம். அந்த புக்க காமிச்சிருமா, எந்த புக்குன்னு. ஆ ஓகே.
இந்த
பின்னாடி ஆ. ஆ என்ன புக்குமா அது?
ஊசி போடுற புக்கு.
சரி, சரி. ஆ சொல்லுமா.
நீங்களும் சொல்லுங்க.
ம்.
நீங்க கதை சொல்லுவான்னு என்னமோ சொன்னீங்களா?
ம்.
அது சொல்லுங்க.
சொல்லு, சொல்லு. முடிச்சிரு. அந்த பிள்ளைய வந்து டிமார்ட்டுக்கு கூட்டிட்டு ஆ.
ஒரு ஊர்ல ஒரு டாக்டர் இருந்தாங்களாம்.
ஆ டாக்டர். ஆ.
அந்த டாக்டர் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம்.
ஆ.
எப்படி யாராச்சும் ஒரு அந்த குரங்கு வந்துச்சுன்னா அதை கையில வாழைப்பழம் வச்சுக்கிட்டு இருந்துதான் அதை அதில் இல்லை இதை வச்சு பார்த்தா அது அதோட உடம்பு இதெல்லாம் தெரியும்னு நினைச்சாட்டாங்க இந்த பைத்தியம் பிடிச்ச டாக்டர்.
ம். ஆ அங்க அங்க பாருங்க. அங்க பாரு. ஆ. ஆ. ம். ம். பைத்தியம் புடிச்ச டாக்டர்ன்னு சொல்லக்கூடாதும்மா.
இல்லை, அது அப்படிதான் போட்டுக்கிட்ட அதான் சொல்றேன்.
ஆ. சரி, சரி, சரி. ஆ. ஆ சரி.
அதுக்கப்புறம் ஊர் ஒரு ஊசி போட்டு 3 நாளா பெரிய வாழை பிடிச்சிக்கிட்டு இந்த வாழைப்பழம் நம்ம கையிலேயே வச்சு தின்னுச்சான்.
ம். ம். ஆ. ஆ குரங்கு.
சாப்பிடவே முடியலையாம்.
ஏன்?
இந்த கையை எடுத்து இங்க வச்சு முடியல முடியலையா.
ம். ஆ அங்க பாத்துமா. ஆ.
அதனால
ம்.
சிரிச்சுக்கிட்டே எனக்கு ரொம்ப நாளா.
ஆ. ம்.
அதுக்கப்புறம் பைத்தியம் பிடிச்ச டாக்டர்லாம் அப்படி சொல்லாம அது பாவம், நல்ல டாக்டர் சொல்றாங்க, அது பாவம்,
ம். ஆ. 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 ஆ நல்ல டாக்டர்ன்னு சொல்லணும். ஏம்மா? ஆ.
நல்ல டாக்டர் சொல்றாங்க, அது பாவம், அதை விட்டுருங்க அப்படின்னு சொல்லு.
ம். ஆ.
அந்த பைத்தியம் முடிச்ச டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, நான் முடியாது போன்னு சொல்றாங்க.
ஆ. ம். ஏம்மா?
ஆனா அது மாட்ட மாட்டான்னு சொல்றாங்க.
ஆ சரி, சரி, சரி.
அதுக்கப்புறம் அது மாட்ட மாட்டலன்னு சொல்லுங்க.
ம்.
அந்த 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 நல்ல டாக்டர் என்ன பண்ணாங்கன்னா, வாங்கி ஒரு குட்டி அடிச்சிட்டாங்கண்ணா.
ஓ ஓகே.
குட்டி ஃபைட் பண்ணாங்களா ரெண்டு டாக்டருமே.
ஃபைட் எப்படி பண்ணுவாங்க ஃபைட்டு? அங்கே பார்த்து சொல்லு. ஆ okay okay. ஆ
அதுக்கப்புறம் அந்த பைத்தியம் முடிச்ச டாக்டர் கீழே வந்து
நல்ல டாக்டர்மா, பைத்தியம் முடிச்ச டாக்டர் இல்லை, நல்ல டாக்டர்னு சொல்லு.
நல்ல அந்த இவன் இங்கதானே அந்த பையன் தான்.
ஆ சரிம்மா. சிரிச்சா அப்படி பைத்தியம்லாம் இல்லை, சிரிக்கிறாங்க, சந்தோஷமா இருக்காங்க. ஆ அப்புறம் அந்த பிள்ளைய டிமார்ட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு ஏமாத்திட்டாங்க.
அதுக்கப்புறம்
ஏமாத்தி ஊசி போட கூட்டிட்டு போனாங்களாம்.
ஊசி போட்டுட்டு அந்த டாக்டர் என்ன சொன்னாங்களா, இல்லை சாரி சாரி இது மாதிரி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
உடம்பு நல்லா ஆயிரும்னு சொன்னாங்களா? யாரு?
இதோ இந்த டாக்டர்.
டாக்டர் வந்து சாரி இனிமே பண்ண மாட்டேன்னு சொன்னாங்களா?
ஆமாம் சார்.
ஏன்?
என்ன என்ன
இங்க பாருமா. ஆ ஆ ம் ம்
ஒரு அந்த குரங்க இப்படி பண்ணிக்கிட்டாங்களே, அதனால அவரு சாரி உண்மை பண்ண மாட்டேன்னு சொல்றாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் அவரு எதுவுமே பண்ணாம, எந்த கொடுமும் பண்ணாம அமைதியா அவருக்கு அவன் அந்த பிள்ளைக்கு இவர் முறைச்சுக்கிட்டே, ஆஹா இன்னைக்கு ஒரு வழி பண்ண வேண்டியதான்.
ம். இன்னைக்கு ஒரு வழி. ஆ சரி. அந்த இது ஸ்கூல்ல டீச்சர் சொன்னாங்களா அந்த பேய் கதை, அதை சொல்லுமா.
ஒரு ஊர்ல ஒரு பேய் இருந்துச்சான்.
ஆ ஓகே.
அந்த பேய் வடை சுத்திச்சான்.
ஆ பேய் வடை சுட்டுச்சா? சரிம்மா. ஆ ம்
அந்த வடை சுட்டோன்னே அங்க ஒரு பயங்கரமான பேய் வந்துச்சான்.
ம்
அந்த பயங்கரமான ஒரு பேய் வந்துச்சு.
ம். எப்படிம்மா இருக்கும் இப்போ பயங்கரமான பேய்னா? எப்படி இருக்கும் பயங்கரமான பேய்? எப்படி இருக்கும்? ஆ சரிம்மா.
இப்படி இருக்கிறான் பயங்கரமான பேய்.
ஆ ஓகே.
இது வேணாம் வேணாம்.
வேணாமா? ஓகே. ஆ ஓகேம்மா. ஆ ஆ நான் எடுத்துறேன்.
நீங்களும்
ஆ பயங்கரமான பேய் வந்துச்சான். ஆ
அந்த பேய் என்ன பண்ணுச்சுன்னா, ஒரு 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 காலத்துல ஏதாச்சும் ஒரு பயங்கரமான பேய் வந்துச்சுன்னா, நம்ம இந்த ஊசி போடுற ஊசி எடுத்து அதுக்குள்ள கெமிக்கல்லாம் ஊற்றி அதுக்குள்ள வடையில ஊற்றி அவங்க பிடிச்சி அந்த பயங்கரமான பேய்க்கு கொடுத்தா மயக்கப்பட்டு
ம் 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 ம்.
நாளைக்கு வேற ஊருக்கு போய் எந்திரிக்குமா. எந்திரிச்சோன்னே அந்த பேயை அடிச்சு கொன்னு போட்டுருவாங்களாம்.
ஆ ஆ சரிம்மா. அந்த ஸ்கூலில் சொன்ன ரைம்ஸு சொல்லுமா, ஒரு ரைம்ஸு. ஸ்கூலில் ரைம்ஸு சொல்லி கொடுப்பாங்களா, அதை சொல்லுமா.
அது நாளைக்கு சொல்றோம்.
இன்னைக்கு சொல்லுமா, அந்த இங்கிலீஷ் ரைம்ஸு சொல்லுமா.
நாளைக்கு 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 சொல்லலாம்.
ஏன் ஏன் ஏன்?
நாளைக்கு சொல்லலாம்.
இல்லை ஒரே ஒரு ரைம்ஸு சொல்லுமா.
நாளைக்கு சொல்லலாம்.
ஏன்?
நாளைக்கு சொல்லலாம்.
ஏன் இன்னைக்கு சொல்ல மாட்டியா?
நாளைக்கு சொல்லலாம்.
ஏன்?
ஏன்னா இந்த புக்கை படிக்கணும்ல.
ஒரே ஒரு ரைம்ஸ் மட்டும் சொல்லிருமா. ஏன்?
ஒரு ஊர்ல ஒரு பூனை இருந்துச்சான்.
இல்லை ஒரே ஒரு ரைம்ஸ் மட்டும் சொல்லிருமா இங்கிலீஷில்.
ஒரு
ஓவரா பண்ணுவான். ஆ ஆ
ஊர்ல ஒரு முயல் குட்டி இருந்துச்சு. ஒரு முயல் இருந்துச்சான்.
ஓகே.
அந்த பூனை குட்டி என்ன பண்ணுச்சுன்னா, அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடிச்சான்.
ம். ம். அதோட ஃப்ரெண்ட்ஸா? ஓகே.
அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடிச்சான்.
ம்.
அதுக்கப்புறம் அதோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தேடினோடனே, இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டான்.
ம். ம். ம்.
என்ன ஒரே பூனை கூட்டமாக இருக்கும், இது ஒன்னே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸு.
ம்.
அதுக்கப்புறம் என்ன இவ்வளோ ஷாக்கி இருக்காங்க அப்படின்னு நினச்சினாங்க.
ம். ம்.
ஒரே ஒரு டாக்டர் போய் அவங்க டாக்டர்கிட்ட போய் கேட்டாங்க, டாக்டர் எங்க டாக்டர் எங்க டாக்டர், ஏய் மீன், ஏய் பூனைக்குட்டி, உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, என்ன
ம். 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 ஏன் அப்படி சொன்னாங்க? எப்படி சொன்னாங்க?
ஏய் பூனைக்குட்டி உன்னை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னு சொன்னான்.
ம். ஓ! ரொம்ப நாள் ஆயிடுச்சு. Okay, okay.
அதுக்கப்புறம் அந்த பூனைக்குட்டி என்ன சொன்னுச்சுன்னா, அதுக்கு டாக்டர் டாக்டர் இன்னும் நிறையா சாகி இருக்காங்க டாக்டர் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிச்சான் அந்த பூனை.
ம். ஆ டாக்டர். ஆ. ம். ம். ஓ! ஃப்ரெண்டுங்க இருக்காங்கன்னு சொல்லுச்சா? ஆ.
அதுக்கப்புறம் இந்த டாக்டர் என்ன சொல்லிச்சுன்னா,
ம்.
சரியா அந்த அந்த ஒரு மட்டும்தான், ஒன்னே ஒன்று மட்டும்தான் ஷாகிர், ஒன்னே ஒன்று மட்டும்தான், ஒன்னே ஒன்று மட்டும்தான் நார்மல் ஷாகிர், மற்றவங்களாம் வேஷம் மட்டும் வந்துருக்காங்க.
ம். ஓ! ஒரு பூனைக்குட்டி மட்டும் தான் ஒரிஜினல் பூனைக்குட்டி. மீதி எல்லாம் வேஷம் போட்டு வந்திருக்காங்களா? எதுக்கு வேஷம் போட்டுட்டு போனாங்க?
ஆனா அதுக்கு தேவையான மருந்து இந்த டாக்டர் கண்டுபிடிக்கணும் நேரமா ஆகுமா. அதனால அது அவங்க அந்த டாக்டர் என்ன சொல்லிச்சுன்னா, நீ யார் ஒரிஜினல் ஷாகிர்னு கண்டுபிடி, நான் அந்த மருந்தை கண்டுபிடிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களாம் இந்த டாக்டர்.
சரிம்மா.
அது அந்த பூனையும் யார் ஒரிஜினல் ஷாகிர்னு தேட கண்டுபிடிக்க சொல்லிட்டான்.
யார் ஒளிஞ்சிருக்காங்கன்னா? ஆ ஓகே.
அதுக்கப்புறம் லைவ் அண்ட் டேக் போய் கிட்ட போய் அங்கே யார் என் உரிமையான சாகின்னு கேட்டாங்களாம்.
ஆ.
ஆனால் அவங்களே லைன் டேக் மாதிரி தள்ளிட்டு போனாங்களாம்.
ஓகே.
அதுக்கப்புறம் நான் இங்கே வாங்க இங்கே வாங்க.
ஆ இந்த கதை முடிஞ்சுச்சாம். ஆ.
அதுக்கப்புறம் என் சாகிரை டைம் டேக்கில் நிற்க சொன்னா நிற்பான், உங்களால் முடியுமா?
அவங்க எல்லாம் வந்து
முடியும்னு சொல்கிறாங்க.
ஆ.
ஆனால் நான் ஒன்னே ஒன்று போனால் மட்டும் முடியாது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லு.
அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து அந்த டாக்டர் வந்து ஒரிஜினல் பூனை.
அது ஒரே பூனை தான் சொல்லுது.
அந்த பேய் கதை, அந்த இது பெண் குயின் கதை சொல்லுமா?
ஒரு ஊர்ல ஒரு பெண் குயின் இருந்துச்சான்.
ஏம்மா ஒரு ஊர்ல ஒரு பெண் குயின் தான் இருக்குமா? நிறைய பெண் குயின்லாம் இருக்காதா?
நிறைய பெண் குயின் இருக்கும், ஆனால் அவ கடிச்சு போயிடுச்சு.
சரி ஓகே. அந்த ஒரு பெண் குயின் கதை சொல்லு. ம். சொல்லு அந்த பெண் குயின் கதைய.
இந்த ஒரு ஊர்ல ஒரு பெண் குயின் இருந்துச்சான்.
ஆ.
அந்த பெண் குயினு நம்ம நாளா சும்மாவே ஒரு பழைய வீட்டில் கிடக்குறோம்.
ஆ. ஏன்?
ஆனா அது காசே இல்லை, அம்மா அப்பாவுக்கும் காசே இல்லை.
ஆ. ஆ.
அதனால பிச்சை போடலான்னு போனாங்களாம்.
ஆ. அச்சோ,
அதனால பிச்சை போடலான்னு போயினோடனே ஆ
பிச்சைன்னு சொல்லக்கூடாதுமா. காசு யாராச்சும் வந்து கேட்டால் நம்ம காசு கொடுக்கணும். பிச்சைன்னு சொல்லக்கூடாது, சரியா?
ஆ
அது சொல்லிருமா. பிச்சைக்கு பிச்சை போடுறதுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிடு.
பிச்சைலாம் போடக்கூடாது,
பிச்சைன்னு சொல்லக்கூடாது.
பிச்சைன்னு சொல்லக்கூடாது.
யாராச்சும் இல்லைன்னு கேட்டு வந்தா நம்மள்ட்ட இருந்தால் நம்ம கொடுக்கணும், சரியா?
ம்
அது சொல்லிருமா.
ம்
யாராச்சும் இல்லைன்னு கேட்டு வந்தா நம்மள்ட்ட இருந்தால் நம்ம கொடுக்கணும்னு சொல்லிருமா நீ.
ம் நம்மள்ட்ட இல்லைன்னா யாராச்சும் கேட்டு வாங்கினானா நல்லதாடா எல்லாம் சொல்லியிருக்கான்.
ஆ சரி, ஓகே.
ஒரு
பெண் குயினு.
ஊர்ல ஒரு பாட்டி இருந்துச்சான்.
ஆ. ஆ.
அந்த பாட்டி
ஆ.
ஒரு பையனும் பாட்டியும் அந்த பையனும் பாட்டியும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம்.
என்னாச்சு அந்த பெண் குயின் கதை? அந்த பெண் குயினு.
அந்த பையன் சிரிச்சுக்கிட்டு இருந்தானா, பாட்டி ஒரு முக்க தொட்டுக்கிட்டு இருந்தானா.
ம். ம். ம்.
அந்த பாட்டி குளிஞ்சுக்கிட்டு கால் தொட்டுக்கிட்டு சிரிச்சுட்டு இருந்தாங்களாம்.
ம்.
திடீர்னு அந்த பாட்டி
ம். அங்கே பாருமா. ஆ.
காலை நீட்டி இப்படி படுத்துட்டு இருக்கானா அந்த பையன், அந்த பொம்பளை பிள்ளை படுத்துக்கிட்டு இருந்தோன்னே இந்த பாட்டியும் சிரிக்குது.
ம். ம். ஆ. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த பொம்பளை பிள்ளையும் சிரிக்குது.
ம். சிரிக்கிறது. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்களாம். ஆ.
அதுக்கப்புறம் அவன் பெருசாகி பாட்டிக்கு சோறு ஊட்டி விட்றான், பாட்டிக்கு மண் ஊட்டி விட்றான்.
ம். ஆ. ஆ, மருந்து. ஆ.
அதுக்கப்புறம் அவன் பெருசாகி
பாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கிறான்.
பாட்டியை நல்லபடியாக பாட்டிக்கு கதை சொல்லிட்டு இருக்கான், கதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கான்.
ஏம்மா, நீயும் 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 உங்கள் பாட்டியை நல்லபடியாக பார்த்துப்பில்லம்மா?
ஆமாம், கதை சொல்லிட்டு இருக்கான்.
சொல்லிருமா, பாட்டியை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. ஆ.
அதுக்கப்புறம் அந்த பையன் சேலை போட்டுக்கிட்டு வீடு வாசல்ல தொடச்சிட்டு இருக்கான்.
ஆ. ம். பாட்டிக்கு ஹெல்ப் பண்ணுறான்.
அதுக்கப்புறம்
ஆ. அந்த புக்கை காமிமா. எந்த புக்கு படிக்கிறேன்னு காமி. இந்த புக்கு. ஆ ஓகே. இன்னொரு வாட்டி காமிமா. ஆ ஓகே. ஆ படிமா. அவ்வளோதானா?
அதுக்கப்புறம் அந்த பையன் என்ன பண்ணானா, அந்த பையன் என்ன பண்ணானா, அப்புறம் சோறு ஊட்டி பாட்டிக்கு சோறு ஊட்டி
நல்லபடியாக பாட்டியை பார்த்துக்கிறான்.
நல்லபடியாக பாட்டியை பார்த்துக்கிட்டான்.
ஏன்னா பாட்டி வந்து வயசானவங்க. ஏம்மா, நம்ம தான் பார்த்து
ஏன்னா பாட்டி வந்து வயசானவங்க, நம்மளாம் சோறு ஊட்டினா நம்மளாம் பார்த்துக்கணும்.
நம்ம. ஓகே, கை தட்டிடுமா. ஆ அந்த ஒரே ஒரு ரைம்ஸை சொல்லுமா, முடிச்சிடலாம். ரைம்ஸை சொல்லு.
எனக்கு பசிக்குது.
எனக்கு பசிக்குது.
அந்த ரைம்ஸை மட்டும் சொல்லுமா, ஒரே ஒரு ரைம்ஸு.
எனக்கு பசிக்குது.
ஏன், என்ன சாப்பிட போற?
நான் சோறு சாப்பிடுவேன்.
சரி, ஓகே, சொல்லு. எல்லாமே கதை சொல்லுங்க, புக்கு படிங்க, டைம் இருந்தான்னு சொல்லிட்டு போயிரு. எல்லாம்
எனக்கு யாராச்சும் புக்கு படிங்க, டைம் ஆனிச்சுன்னா சொல்லிட்டு போங்க.
ஓகே, பாய் சொல்லிடுமா.
பாய்.
பாய், நாளைக்கு பார்க்கலாம்.
நாளைக்கு பார்த்தீங்களா?
நாளைக்கு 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 என்ன கதை? நான் அதை சொல்லிடுறேன்.
நாளைக்கு லைவ் ஷோ.
ம் ம்
எலிஃபன்ட் கதையும் ஓனாய் கதையும் பெங்குயின் கதையும்.
ஓகேம்மா, ஓகே, பாய். ஓகே, பாய்மா, பாய் சொல்லிடு.
பாய்.
ஓகே.